அன்பு யோகி ஆனந்த சொரூபமே, இனிய அருளாசிர். இந்த உணர்ச்சி, உணர்தல், உணர்வு என்பதை பற்றி விளக்கம் கேட்டிருந்தீர்கள். தயங்காமல் கேளுங்கள், பதில் கூறுகிறேன். இந்த மனிதர்கள் மூன்று வகைகளில் திகழ்கிறார்கள். சாதாரண சராசரி மனிதன் என்பவன் உணர்ச்சி வசப்பட்டவன். உணர்ச்சி வசப்பட்டவன் என்றால் என்ன பேசுகிறோம், என்ன செய்கிறோம், என்ன பார்க்குறோம், என்ன கேட்குறோங்கிறது எதுவுமே தெரியாமல் அவன் உணர்ச்சியால் பாதிக்கப்பட்டவனாக இருக்கிறான். என்ன பேசுகிறோன்னு தெரியாமையே ஏதோ பேசிடுவாங்க. ஏன் இப்படி பேசணுன்னு கேட்டால், மன்னிச்சுக்குங்க தெரியாமல் பேசிட்டேன்பான். அப்போது இவன் அந்த உணர்ச்சி வடிகாலில் இருக்கிறான். எப்படி என்றால், இப்போது சட்டென்று துக்கம் வந்துவிடும், கோபம் வந்துவிடும், ஒரு சந்தோஷம் வரும், அதே சமயத்தில் மீண்டும் ஒரு கவலை ஏற்படும். இந்த மாதிரி கவலை, பயம், துக்கம், சந்தோஷம், கோபம், காமம் போன்ற இந்த உணர்ச்சிகளால் தத்தளித்து கொண்டிருக்கும் சராசரி மனிதன் நிலை ஏன் என ஆராயும் பொழுது, இவன் பல பிறவிகளில் இந்த உணர்ச்சிகளின் வசமாகவே அவன் வாழ்ந்து வந்திருக்கிறான். அதாவது இந்த குணங்களை கொண்டே அவன் வாழ்ந்து வந்திருப்பதால் இந்த பிறவியிலும் அந்த குணமே உணர்ச்சிகளாய் தலை தூக்குகிறது. உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தன் அடிச்சிட்றான், உணர்ச்சி வசப்பட்டு மனைவியை கூட கொன்னுடுறான். அது கணவனாகட்டும் அல்லது மனைவி கணவனை கொன்று விடுகிறாள் என்பதெல்லாம் நம்ம தினசரி பேப்பர்களில் பார்க்கிறோம். இதுவெல்லாம் ஏன் நிகழ்கிறது என்றால், இந்த உணர்ச்சி வசப்படும் பொழுது அவன் தன்னை மறந்து போகிறான். இன்னும் சொல்ல போனால், இந்த உணர்ச்சி வசப்பட்டுத்தான் சராசரி மனிதன் வாழ்ந்து வருகிறானே தவிர அதற்கு மேல் அவன் சிந்திப்பதே இல்லை. இவன் மனித வடிவில் உள்ள ஒரு மிருகமாகத்தான் தோன்றுகிறான். இவர்களை மாக்கள் என்று கூறுகிறார்கள். மனித ரூபம், ஆனால் முழுக்க முழுக்க அந்த உணர்ச்சியின் வடிவமாக இருக்கிறான். அந்த உணர்ச்சி தான் மீண்டும் எதற்கு சிரிக்கிறோம், எதற்கு பேசுகிறோம், எதற்கு கோபப்படுகிறோம், எதற்கு துக்கப்படுகிறோம் என்பது தெரியாமலேயே அந்த வார்த்தைகளை வீசி விடுகிறார்கள். அதை பற்றி மீண்டும் சிந்திப்பது என்பது ஒரு மனித நிலை. இந்த குணத்தின் நிலையில் அவன் சிந்திப்பதில்லை. மனதின் நிலையில் உள்ளவன், நான் ஏன் இப்படி பண்ணினேன், தப்பு பண்ணிட்டேனே, அவர் நல்ல மனுஷராச்சே, அவர் இப்படி எடுத்தெறிஞ்சு ஒரு வார்த்தையால் பேசிட்டேனே, மீண்டும் அவர் முகத்தில் எப்படி விழிப்பேன், தவறு பண்ணிட்டேனே என்று சிந்தித்து மனக்கலக்கம் உறுபவன் உணர்தல்.
உணர்தல் என்னும் நிலையில் இருக்கிறான். இந்த உணர்ச்சி வசத்தில் செய்த தவறுகளை மனதின் மூலமாக எண்ணி எண்ணி வருந்தி உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்பவன் உணர்தல் என்னும் நிலையில் வருகிறான். இவன் மனிதன். இந்த இரண்டு நிலைகளில் மனிதர்கள் இருக்கிறார்கள். உணர்வு நிலை என்பது யோகிக்கும் பக்திமான்களுக்கும் அறிவாளிகளுக்கும் மிகச்சிறந்த புத்திசாலிகளுக்கும் இருக்கிறது. இவர்கள் உணர்வு நிலை என்றால் என்ன? அறிவு நிலை. இவர்கள் ஒன்றை பேசுவதற்கு முன்பு சிந்திக்கிறார்கள். இந்த வார்த்தை என்ன செய்யும், மற்றவர்களை காயப்படுத்தி விடக்கூடாது என்று எண்ணி வார்த்தைகளை அளந்து நிதானமாக பேசுபவன் உணர்வு நிலையில் இருப்பவன். இதில் யோகி அந்த பரிபூர்ண நிலையை பெறுகிறான். அந்த உணர்வு நிலைக்கு வந்த நம் யோகிகளை பாருங்கள், அவர்கள் உணர்ச்சி வசப்படுவதில்லை. அந்த உணர்தலில் உணர்வு நிலையை அடைந்து, அதாவது இந்த வார்த்தை பேசினால் என்னவாகிவிடும், இந்த இடத்துல இப்படி நடக்கணும், சபையறிந்து நடத்தல் வேண்டும், குடும்பத்தில் இப்படி நீ நடக்க வேண்டும், உறவுகளோடு இப்படி பழக வேண்டும், நட்பு இப்படி பாராட்ட வேண்டும், அவர்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு நடந்து கொள்ளக்கூடாது என்ற நிதான அறிவு கொண்டு அதை சிந்திக்கும் பொழுது உணர்தலாகிறது. அந்த நிதானமான அறிவு கொண்டு செயல்படும் போது அது உணர்வு நிலையாகிறது. இவர்களுக்கு பெரும்பாலும் துன்பம் வருவதே இல்லை. அவர்கள் இந்த வாழ்க்கையை மிக அழகாக கையாளுகிறார்கள். ஆகவேதான் உணர்ச்சி என்பது புலன்களின் புற எழுச்சி என கூறப்படுகிறது. முந்தைய பல பிறவிகளின் அனுபவ அந்த ருசி அல்லது அந்த வாசனை வெளிப்படுவது உணர்ச்சியாக. உணர்தல் என்பது இந்த உணர்ச்சி வசப்பட்டு செய்யும் தவறை உணர்ந்து திருத்தி நல்லவனாக சரியாக வாழ்வது. உணர்வு என்பது எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பேச வேண்டும், எதை பேசக்கூடாது, எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்று தெளிவுபடுத்தி கொண்டு தன்னை தயார் நிலையில் சரியாக இயக்கி கொண்டு வருவது உணர்வு நிலை. இதற்கு மேலான நிலை. இத்தகையவர்தான் யோக ஞானத்தை தேடுகிறார்கள். அவர்களுக்கு சுலபமாக இந்த குண்டலினி உணர்வும் இந்த பிரபஞ்ச உணர்வும் புரிபடுகிறது. அது உங்களிடமும் நிறைந்திருக்கிறது. இல்லாவிடில் நான் இங்கிருந்து உபதேசிக்க நீங்கள் அங்கு பக்ரைனில் இருந்து இதனை முழுமையாக பெற்று ஆனந்த அனுபூதி பெற முடியுமா? ஆகவே நீங்கள் அந்த உணர்வு நிலையில் அற்புதமாக திகழும் என் அன்பு நிறை ஆத்மா. என் அருளாசிர் நன்றி செய்க, நலமே பெறுக. தீர்க்காயுஷ்மான்.